நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த உலகத்துல விடை தெரியாத அதிசயங்களும் மர்மங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குங்க. அது ஏன்னு நமக்கும் தெரியாது, அதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் சொன்னாலும் நமக்கு புரியாது. அப்படி ஒரு அதிசயம் மர்மமும் இருந்தது தான் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த புற்றுமாரியம்மன் கோயில்னு சொல்லலாம். இந்த புற்றுமாரியம்மன் கோயில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில பெத்தகல்லுப்பள்ளி அப்படின்ற ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த புற்றை சுற்றி இருக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தானாக உருவான இந்த புற்றை பராமரித்து தங்களின் கிராமத்து தெய்வமாகவே வணங்கி வராங்க. இந்த நிலையில் தான் சரியா இன்றிலிருந்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஆறு வழிச்சாலையாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாலையை விரிவாக்கும் பணியை வந்து தொடங்குது. இதுக்காக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை குறுக்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள், கோயில்கள், வீடுங்க, வணிக வளாகங்கள் இப்படி எல்லாத்தையும் இடித்து சாலை அமைக்கிற பணியை வந்து அவங்க தொடர்ந்து மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில் தான் இந்த புற்றையும் இடிக்க முடிவு செய்யறாங்க. அப்போதைய காலகட்டத்தில் இந்த புற்றை தெய்வமாக வணங்கி வந்த ஊர் மக்கள் புற்றை இடிப்பதற்கு எதிர்த்து குரல் வந்து கொடுக்குறாங்க. தேசிய நெடுஞ்சாலைத்துறை இதற்கு மாற்றாக இன்னொரு கோயிலை நாங்க கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு அருகிலே, அதாவது பின்புறம் பாத்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை ஒட்டிய வாக்கிலே, அதாவது இப்ப தற்போது இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கோயிலை வந்து அவங்க கட்டி தந்திருப்பாங்க. அந்த கோயிலை கட்டி முடிச்சுட்டு இந்த கோயிலை வந்து இடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா இந்த கோயிலை இடிக்க முயற்சிக்கிறாங்க. அதாவது இந்த கோயில் புற்றை வந்து இடிப்பதற்காக அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய கூலி தொழில் செய்யக்கூடிய நபர்களை வைத்து இந்த புற்றை இடிக்க முயற்சிக்கிறாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த புற்றை இடிக்க முன் வந்த அந்த நபருக்கு பாத்தீங்கன்னா கண்கள் வந்து பறி போனதா சொல்லப்படுது. அதன் பின்பு அந்த புற்றை வந்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு இடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு அந்த புற்றை இடிக்க முயற்சிக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த ஜேசிபி இயந்திரத்தை ஓட்டக்கூடிய அந்த நபருக்கு பாத்தீங்கன்னா கை கால்கள் வந்து செயலிழந்து அந்த ஜேசிபி கொண்டு அவர் அந்த புற்றை இடிக்க முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த விஷயம் தெரிந்து அந்த உள்ளூர் பகுதி மக்கள் யாரும் இந்த புற்றை வந்து இடிக்க முயற்சிக்க வரவே இல்லை. யாருமே இந்த புற்றை இடிக்க முன் வராதனால இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணுதுன்னா ஆந்திரால இருந்து இதுக்காக ஆந்திராவிலிருந்து சில அதிகாரிகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த புற்றையை வந்து இடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் அந்த ஆந்திரா அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து உடல் உபாதைகள் ஏற்பட்டு புற்றின் அருகிலே வந்து நெருங்காத அளவுக்கு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. புற்றை இடிக்கிற முயற்சியை விட்டு விட்டு ஆந்திரா அதிகாரிகள் வந்து இந்த இடத்தை விட்டே போயிடுறாங்க. அதன் பின்பு இந்த புற்றுக்குள் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறைகள் என்ன பண்றாங்கன்னா உயர்தர தொழில்நுட்பங்கள் கொண்ட கருவிகள் எல்லாம் அந்த புற்றுக்குள்ள விட்டு பார்க்கும்போதுதான் தெரிஞ்சிருக்குங்க அந்த அதிசயமும் அந்த மர்மமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புற்றுக்குள் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் பாம்புகள் ஒன்றாக இணைந்து வாழ்வதாகவும், அந்த புற்றுக்குள் பாத்தீங்கன்னா வற்றாத நீர்வோடை ஓடிக்கொண்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம அந்த புற்றுக்குள் வந்து தங்க நிறத்தில் மின்னுவதாகவும் சொல்லப்படுது. உடனடியாகவே இந்த புற்றை இடிப்பதையே நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணுதா கைவிட்டுருதுங்க. இந்த கோயிலுக்கும் சரி இந்த புற்றுக்கும் சரி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் இவங்க என்ன பண்றாங்கன்னா மேம்பாலம், அதாவது கோடிக்கணக்கில் செலவு செய்து இந்த புற்றுக்கும் சரி இந்த கோயிலுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் மேம்பாலம் அமைத்துக் கொண்டதுங்க. அதன் பின்புதான் இந்த கோயிலின் சக்தி ஊரை கடந்து மாவட்டத்தை கடந்து மாநிலம் கடந்து பேசப்படுகிறது. கேட்ட வரத்தை எல்லாம் அளிக்கும் இந்த புற்று கோயில் பற்றி அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்ப பார்ப்போம் வாங்க.
நீங்க எத்தனை வருஷமா இந்த கோயில்ல பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ இடையில ஜஸ்ட் ரெண்டு வருஷமாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் மாமா இருக்காருங்க.
ம்.
எங்கள் தாத்தாவோட சேர்த்தா நாலாவது தலைமுறை.
நாலாவது தலைமுறையா நீங்க இங்க பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு?
நம்ம வேண்டுறது எல்லாமே நடக்கும்.
ம்.
குழந்தை இல்லாதவங்க தொட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு கட்டுவாங்க.
ம்.
கல்யாணம் ஆகாதவங்க தாலி கயிறு வாங்கிட்டு வந்து வச்சு கட்டி எடுத்துட்டு போய் மரத்தில் கட்டிட்டு போவாங்க. வேண்டுனது அப்புறம் வந்து நடக்கும். நடந்த பின்னாடி வந்து அவங்க இது பண்ணுறது, கோழியாக இருக்கிறது, ஆடு வெட்டுறது, அதெல்லாம் அவங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு இது பண்ணிட்டு போவாங்க.
ம்.
இந்த பிரிட்ஜி பிரிட்ஜி கட்டினது வந்து இந்த சாமிக்கோசரம் தான் கட்டினாங்க. இந்த கோயில் வந்து அங் அங்கே இருக்கிற சாமியை வந்து எடுத்துகிட்டு இங்கே வைக்கலான்னு இது பண்ணாங்க.
ம்.
அங்கே வந்து ஜேசிபி வெளிநாட்டிலேருந்து இயந்திரம்லாம் வந்து இது பண்ணுச்சு. ஜேசிபி எல்லாமே வந்துச்சு.
ம்.
ஆளுங்களுக்கு வந்து அடிபட்டு இறந்து போகிற மாதிரி இதாகி அதனால் வந்து அதை அப்படியே விட்டு பிரிட்ஜி மட்டும் மேலே கட்டிட்டாங்க.
ம்.
கட்டினாலும் அதை அப்படியே விட்டாங்க. பிரிட்ஜி அது மேலே கட்டி விட்டாங்க.
இந்த கோயில்ல எப்பப்பெல்லாம் வந்து விசேஷமான நாட்கள்?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் விசேஷமாக இருக்கும்.
ம்.
ஆளுங்க வந்துனே இருப்பாங்க, ஜனங்க வந்துனே இருப்பாங்க.
எந்தெந்த மாதிரி மக்கள் வந்து இங்க வேண்டுதல் வைக்கிறாங்க?
வெளியூரெல்லாம் குழந்த வரம் கேட்டு வராங்க. குடும்ப பிரச்சனைகள் தீர்றதுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்து வைக்குது அம்மா. அதனால் ஆடு வெட்டுறாங்க வந்து இதுவாக நல்ல ஒரு இதுவாக இருக்குது இந்த புத்துக்கோயில்.
இந்த புத்து கோயில் இது எந்தெந்த மாதிரி நாட்கள் வந்து விசேஷமான நாட்களா வந்து?
விசேஷமான நாட்கள்னால் வெள்ளிக்கிழமை, வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய், திங்கள் எல்லா நாளுமே விசேஷம்தான் இங்கே வந்து. இந்த நாள் தான் இல்லை, எல்லா நாளுமே விசேஷம். நான் பிறக்காததுக்கு முன்னாடியே வந்து கோயில் வந்து இங்கே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சு வந்து இன்னும் வந்து இந்த பிரிட்ஜை போட்டதுக்கு காரணம், இது வந்து பிரிட்ஜு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த கோயிலை எடுக்கிறதுக்கு இது பண்ணாங்க.
ஆ. ம்.
அவங்க வந்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அதாவது இன்ஜினியருங்களுக்கு கை இல்லாத போகிறது, இப்போ உயிரிழப்பு அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறையா நடந்துருச்சு.
என்ன?
அதனால் இது வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது இதுக்காக இந்த கோயிலுக்காகவே வந்து பிரிட்ஜு போட்டாங்க. இந்த பிரிட்ஜு வந்ததே வந்து இந்த கோயிலுக்காக தான்.
ஓ. இந்த கோயிலுக்காகவே வந்து இந்த பிரிட்ஜை வந்து அமைச்சு கொடுத்தாங்க.
ஆமாம், இந்த பிரிட்ஜு வந்ததே இந்த கோயிலுக்காக தான். யாராலையும் எடுக்க முடியல. இங்கே வந்து ஒரு அஞ்சாறு இன்ஜினியரிங் வந்த இன்ஜினியர் வந்து கூட எல்லாம் இது பண்ணாங்க.
ம்.
ஆனால் எடுக்க முடியல கோயிலை வந்து. அதனாலே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில் வந்து.
இந்த கோயில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு? இந்த கோயிலோட சிறப்புகள்.
அந்த அம்மா வேண்டின்னு போனால் அந்த அம்மாவை நம்பி வர்றவங்களுக்கு அந்த அம்மா நல்லது செய்யுது.
ம்.
அங்கே அந்த அம்மா இருக்குது. அதை வந்து யார் யாரோ வந்து பார்த்தாங்க. அந்த அம்மா வந்து எடுக்க முடியல.
எதுக்காக வந்து அவங்க பாக்குறாங்க?
அரசாங்கத்தை வந்து அதுக்கு எடுக்க சொல்லி உத்தரவு போட்டான், இந்த ரோடு போகிறதுக்கு.
ம். இந்த ரோட போடுறதுக்காக.
ஆமாம், அதை வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து ப பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
ம்.
அந்த அம்மாவை வந்து தொட முடியல அவங்களால.
ஏன், எதனால, என்ன என்ன மாதிரி விஷயம், எந்தெந்த மாதிரி விஷயங்கள்?
அந்த அம்மா சக்தியால் அது இடிக்கிறதுக்கு கூட வந்தாங்க, அவங்களால இடிக்க முடியல.
ஆ. ம்.
எல்லாம் வந்து வெளியிலேருந்து கூட வந்தாங்க மந்திரவாதிங்க அந்த சாமியை எடுத்து வந்துடணும்.
ம்.
ஆனால் யாராலும் செய்ய எடுக்க முடியலங்க.
ம்.
இந்த சுற்று வட்டாரத்தை நம்ம பிரசித்தி பெற்றோம். இங்கே வந்து ஏதோ கோரிக்கைன்னா கூட வேண்டின்னு போவாங்க, நம்ம செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
அது மகிமை என்னன்றது.
ம் ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை பக்தர்கள் இங்க வருவாங்க?
அவங்க விருப்பம் அது நம்ம கணக்கு போட முடியாதுங்க.
இல்ல எத்தனை பேர் வருவாங்க ஒரு தோராயமா? ம்.
இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் காலையில் அஞ்சு மணிக்கு கோயில் திறப்பாங்க.
ம்.
அஞ்சு மணிக்கு கோயில் திறந்தாங்கன்னா மணி எட்டரை ஒம்பது வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். அப்புறம் வந்து லாக் பூட்டிட்டு போயிடுவாங்க.
ம்.
மறுபடியும் அஞ்சு மணிக்கு வந்து திறந்துடுவாங்க.
இந்த காலையில அஞ்சு மணிக்கு திறக்கப்பட்ட அந்த கோயில் வந்து நைட்டு எட்டு ஒன்பது வரையுமே இருக்கு.
ஒன்பதுக்கு கூட்டிகிட்டு போய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இது போன்ற தரமான வீடியோக்களை நம்ம மாவட்டத்தில் தேடி தேடி கண்டுபிடிச்சு நாங்கள் போட்டுருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. ஸோ நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக நம்ம மாவட்டத்தில் ஒரு சிறப்பான இடத்த இதே மாதிரி உங்களுக்கு காட்டிட்டு வரேன். ஸோ அடுத்த வாரம் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் பிரியமானவன்.
வந்த வழிய மறப்பதில்ல, போற வழிய மதிக்கும் புள்ள.